Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, மகர ராசிக்கு செப்டம்பர் மாதம் என்ன மாதிரி பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து அவங்களுடைய ம உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து பார்க்கும்போது, உங்கள் ராசி மகர ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல ஒன்பதாம் இடத்துல ராகு கேதுக்கள் இருக்குது. அடுத்தபடியாக ஐந்தாம் இடத்துலேருந்து குரு பார்க்குறாரு. ஆறாம் இடத்துல செவ்வாய், எட்டாம் இடத்துல சூரியன் புதன், அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்துல சுக்கிரனும் கேதும் இருக்கக்கூடிய ஒரு செப்டம்பர் மாதம் இந்த மாதம். இந்த மாதம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மை தீமை இரண்டும் கலந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தான் நடக்கும். ஏன்னா கிரகங்கள் வந்து என்ன தான் வந்து சாதகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொன்னாலும், ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கிறது நல்லதுன்னு சொன்னாலும், அஷ்டமாதிபதி அஷ்டம அஷ்டம ஸ்தானத்தில் வலுவாக இருக்கிறது அவ்வளோ ஒன்றும் சிறப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. செப்டம்பர் மாதம் பாதி வரைக்கும் அஷ்டமாதிபதி வலு இருக்கிற மாதம் அப்படின்னால எந்த ஒரு செயல்லையுமே வந்து ஒரு முறைக்கு ரெண்டு முறை அலைய வைக்கும். நீங்கள் எந்த ஒரு வேலையாக வெளியில் போனாலுமே ஒரு முறைக்கு ரெண்டு முறை அலைய வச்சுட்டு தான் உங்களுக்கு அது செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா செப்டம்பர் மாதம் பாதிக்கு அப்புறம் புரட்டாசி மாதம் ஆரம்பித்ததுலேருந்து அஷ்டமாதிபதி சூரிய பகவான் அஷ்டமத்துலேருந்து விலகி ஒன்பதாம் இடத்துக்கு மாறுவார் அப்படின்றதுனால அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியும். மாத ஆரம்பத்தில் வந்து பெரிய நன்மைகள் எதுவும் இருக்காது. அதுலேயும் வந்து முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா சந்திராஷ்டமமும் வந்து மாத ஆரம்பத்திலே வந்துடும் அப்படின்றதுனால ஸோ மாத பாதிக்கு மேலே நல்ல பலன்கள் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா சந்திராஷ்டமத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு மூன்று நான்கு இந்த நாட்கள்லேயே வந்து சந்திராஷ்டமம் முடிஞ்சிடும். பதினஞ்சாந்தேதி போல் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் அஷ்டமாதிபதி ஆகிய சூரிய பகவான் அஷ்டமத்திலிருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறுவார் அப்படின்றதால அதுக்கு மேலே நல்லாயிருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாத ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கும். என்னதான் ஸ்ட்ரகிள் இருந்தாலும் பெரிய அளவில் வந்து போகாமல் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இந்த மாதம் முழுக்க உங்களை காப்பாற்றுவார். ஏன்னா ஆறாம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம். எப்போவுமே வந்து உங்கள் ஜனனகால ஜாதகத்துலேயுமே வந்து அப்படி தான். ஆறாம் இடத்துல ஏதாவது ஒரு பாவியாவது ஆறு பத்து இந்த ரெண்டு இடத்துல வந்து ஏதாவது ஒரு பாவி பாவகிரகம் அப்படின்னு வந்து இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயமாக கருதப்படுது. அது ஆறாம் இடத்துல செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான விஷயங்களை வந்து செஞ்சு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி பண வரவுக்கும் குறைவில்லாத மாதம் அப்படின்னு வந்து சொல்ல முடியும். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால எங்கிருந்தோ பணம் யார் எப்படியோ ஒரு வகையில் ஃபினான்ஷியலாக நீங்கள் ஸ்ட்ரகிள் ஆகாமல் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புது பணம் தான் வருமே தவிர்த்து பழைய பணம் திரும்பி வருமானது டவுட்டு தான். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் ஜென்ம சனியில் நிறைய ஏமாந்து போயிருப்பீங்க. அதாவது ஜென்ம சனிலாம் நடக்கும்போது, அதாவது ஏழரை சனியில் நடுப்பாட்டெலாம் நடக்கும்போது காசே இல்லாதவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாயிரமாவது ஏமாந்து போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு இது உண்டு. ஸோ ஆளாளுக்கு அவங்கவுங்க ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி பணத்தை கொடுத்து ஏமாந்து போகிறது உண்டு. ஓகேங்களா? சில பேர் கோடிக்கணக்கில் கூட ஏமாந்து போயிருக்கிறாங்க, நானும் பார்த்துருக்குறேன். சில பேர் லட்சக்கணக்கில் ஏமாந்தவங்களும் நான் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த பணம் திரும்பி வருமானு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம்தான். ஆனால் அப்பப்போ வாங்கிடுறது நல்லது. எவ்வளோ இப்போ இப்போ ஒரு பத்து லட்ச ரூபா ஒருத்தர்கிட்ட நீங்கள் ஏமாந்து போயிருக்கீங்க, திருப்பி தரேன் தரேன்னு ஏமாற்றிட்டுருக்காரு அப்படின்னா இப்போ இப்போ எவ்வளோ கொடுக்க கொடுங்க, பத்தாயிரம் இருந்தாலும் கொடுங்க, ஐம்பதாயிரம் இருந்தாலும் கொடுங்கன்னு சொல்லி அப்பப்போ வாங்கினா தான் உங்களால் அதை வாங்க முடியும். மொத்தமாக கு கொடுப்பாங்கன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வாங்க முடியாது. அந்த மாதிரி இந்த செப்டம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால குறிப்பிட்ட அளவு பணம் வந்து நீங்கள் கேட்ட உடனே கிடைக்கும். கிடைக்கிறதுக்கான வாய், ஏன்னா உங்களுக்கு பணம் வரணுன்ற அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதம் வந்து ஓரளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி வாங்க முடியும். அதே மாதிரி திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை கைகூடி வருவதற்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திருமணம் வந்து பார்த்திங்கன்னா கைக்கூடி வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் என்னதான் இருந்தாலும் சனி வந்து இன்னும் சாதகமாக வரலை. ஏழரை சனியோட காலகட்டத்தில் தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் என்னதான் குரு சாதகமாக இருந்தாலும் திருமணம் பண்ணுறது இப்போ கொஞ்சம் சந்தேகம்தான். ஜனனகால ஜாதகத்தில் உங்களுடைய தசாபுக்திகள் வந்து சாதகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்டெப் எடுத்து பண்ணலாம். ஆனால் வந்து ஜனனகால ஜாதகத்துலையுமே இப்போ செவ்வாய் தசை சனி புக்தியோ, ராகு தசை சனி புக்தியோ, கொஞ்சம் அஷ்டமாதிபதி புக்தியோ, அந்த மாதிரி மோசமான தசா புக்திகள் இருக்கும்போது கொஞ்சம் யோசித்து பண்ணுறது நல்லது. அதுலேயும் வந்து மிதுன ராசி சிம்ம ராசியெல்லாம் வந்து உங்களுக்கு செட் ஆகாது. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்து பண்ணிக்கோங்க. பத்து பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணாதீங்க, அது எந்த வகையிலும் உண்மை கிடையாது. ஜனனகால ஜாதகத்தில் ரெண்டு பேரோட ஜாதகத்தையும் வச்சு பார்த்து திருமணம் பண்ணுறது தான் உங்களுக்கு நல்லது. அதை ரெண்டுத்தையும் வச்சு பார்த்து தான் பண்ணணும். முதல்ல வந்து ஆயுள் எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். ஏன்னா உயிரோடு இருக்கணும் இல்லையா? ஆயுள் நல்லா இருந்தால் தான் மற்றதெல்லாம் அப்புறம். அடுத்தபடியாக குழந்தை பாக்கியம். கல்யாணம் பண்ணுறது எதுக்கு? மெயினாக வந்து குழந்தை பாக்கியத்துக்கு. ஸோ குழந்தை பாக்கியம் எப்படி இருக்குது, ஐந்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். அடுத்தபடியாக ரெண்டு பேரோட குணநலன்கள், கேரக்டர் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஒத்து போகிற கேரக்டராக, இந்த மாதிரி விஷயங்கள் தான் வச்சு பார்க்கணும். அதுக்கப்புறம் ராகு தசை கேது தசை சம்பந்தங்கள் வரக்கூடாது. ராகு ராகு தசை ஒத்த ராகு தசை வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் வச்சு பார்த்து தான் திருமணம் பொருத்தம் வந்து பார்க்கணுமே தவிர்த்து வெறும் ரெண்டு பேரோட நட்சத்திரத்தை மட்டும் போட்டு திருமணத்தை பொருத்தம் பார்க்குறது ஒன்றும் அவ்வளோ சிறப்பான விஷயம் கிடையாது. அப்படி போ அப்படி பார்த்து மாட்டிக்காதீங்கன்னு சொல்ல வரேன், சரிங்களா? அதுக்கு நீங்கள் ஜோசியர்கிட்ட போகணும்னு அவசியமே கிடையாது. நீங்கள் நெட்டில் போட்டிங்கனாலே வந்துடும். ரெண்டு பேரோட நட்சத்திரம் போட்டிங்கனாவே வந்துடும். அது அது பொய், ஆக்சுவலாக அது உண்மை கிடையாது. துல்லியமான ஒரு பலன்கள் கிடையாது. அதாவது ஒரு அரை சதவீதம் கூட துல்லியம் கிடையாது. அதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் தந்தையாருக்கும் இடையே வந்து பார்த்திங்கன்னா மாதம் பாதி வரைக்கும் கொஞ்சம் மனஸ்தாபங்கள் இருக்கும். அதுக்கு மேலே அது கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். ஏன்னா சூரியனும் சனியும் வந்து ஒன்றுக்கு ஒன்று நேராக பார்க்கறதுனால அப்பாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு வந்துக்கிட்டே இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஓரளவு ஒத்து ஊதுற மாதிரி நல்ல பலன்கள் எதிர்பார்க்கலாம். அதாவது ரொம்ப காயப்பட்ட உடம்புக்கு ஏதோ கொஞ்சம் ஒத்தடம் கொடுக்குற மாதிரி எதிர்பார்க்கலாமே தவிர்த்து பெரிய பெரிய நன்மைகள்லாம் வந்து எதிர்பார்க்குறது கொஞ்சம் கடினம்தான். ஏன்னா என்னதான் இருந்தாலும் ஏழரை சனி ஏழரை சனி தான். சனி தான் முதல்ல நிற்கும், மற்ற கிரகங்கள் எல்லாமே பின்னாடி தான் நிற்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரலில் தான் சனி விலக ஆரம்பிக்குது. அது விலக ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வாழ்க்கை வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு வர துவங்கும். ஸோ இந்த மாதம் வந்து நல்ல மாதம் தான். மாதம் பாதிக்கு மேலே வந்து நல்ல ந நிறைய நன்மையான விஷயங்களையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்க முடியும். முக்கியமாக வந்து ரெண்டாம் இடத்துல சனி வக்ரமாக இருக்கிறதுனால தேவையில்லாத விஷயத்தில் வந்து நீங்கள் தலையிடாதீங்க. உங்கள் பேச்சு மூலியமாகத்தான் பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக உங்கள் உங்களுக்கும் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒத்தே போகாது இந்த டைமில். வீட்டில் இருக்கிறவங்க மூலியமாக தான் உங்களோட உங்களை அதாவது அவங்களுக்கும் உங்களுக்கும் ஏதாவது வாக்குவாதங்கள் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் எது பேசினாலும் பிரச்சனையாக தான் ஆகும். ஓகேங்களா? மேக்ஸிமம் எதுவுமே பேசாதீங்க. என்னென்னா என்னன்ற அளவுக்கு பேசுங்க, அவ்வளோதான். தேவையில்லாமல் பேசாதீங்க. ஒன்று அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய நிறைய வந்து பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து ஒரு நல்ல மோட்டிவில் சொன்னாலுமே அது தப்பாக தான் போய் கன்வே ஆகும் இந்த டைமில். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்கும்போது அந்த பேச்சு வந்து இன்னொருத்தருக்கு வந்து வேறு மாதிரி தெரியும். ஸோ வாக்குஸ்தானத்தில் சனி இருக்கும்போது நிச்சயமாக பேச்சு மூலியமாக தான் நிறைய விரோதத்தை சம்பாதிப்பீர்கள். ஸோ தேவை ஸோ உங்கள் விஷயத்தில் மட்டும் என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசுங்க. தேவையில்லாத இன்னொருத்தரோட விஷயத்தில் தலையிடுறது வந்து அதன் மூலிமா உங்களுக்கு மறுபடியும் மன வருத்தம் அடைஞ்சு உக்காந்துப்பீங்க. அதாவது கெட்ட பேர் எடுத்துக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை சிந்தித்து செயலாற்றுவது உங்களுக்கு சிறந்தது. ஸோ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்காரங்களுக்கு குரு ஐந்தில் இருக்கிறதும் ஆறாம் இடத்துல பாவகிரகம் செவ்வாய் இருக்கிறதுமே நல்ல விஷயமாக இருந்தாலும், என்னதான் இருந்தாலும் சனி வக்ரமாக ரெண்டாம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதும் அஷ்டமாதிபதி அஷ்டம ஸ்தானத்தில் அமைந்திருக்கிறதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த ஒரு கலவையாக தான் இந்த செப்டம்பர் மாதம் இருக்கும். செப்டம்பர் மாதம் பாதிக்கு மேலே நன்மைகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து உண்டு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.